சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் மனசில் ஒரு முடிவு வந்து பண்ணியிருக்காங்க. கதிர்க்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. ஆனால் அந்த முடிவை வந்து மாற்றுற மாதிரி கடவுள் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சாமியை வந்து கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க. குளத்துல வந்து முங்கிட்டு அப்படியே வந்து வெளியில் வராங்க. ரகுராமுக்கு வந்து மரியாதை வந்து பண்ணுறதுக்காக மாலை இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. கையில் வந்து பிள்ளையார் சிலையை வந்து வச்சிருக்காப்புல அந்த இடத்துல நம்ம ரகுராம் அப்படியே கோயில் சன்னதிக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அவங்க கையாலேயே. அப்புறம் ரகுராமே வந்து அந்த பிள்ளையாருக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு ரகுராமுக்கும் வந்து முதல் மரியாதை கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறேன். எங்கள் வாழ்க்கையிலே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா சீனுக்கும் மாயா கதிர் எல்லாருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். சாருமதியிலேருந்து எல்லாரும் இந்த முடிவை நான் எப்படி எடுக்க போகிறேன்னு தெரில. இந்த முடிவுக்கு எல்லாரும் வந்து கட்டுப்பட்டு நிற்கணும். எந்த சரியான முடிவோ அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் முடிவெடுக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது சீட்டு குலுக்கி போடுவாருங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ரகுராம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. செம்ம ட்விஸ்ட்டே இருக்குன்னே சொல்லலாம் அந்த சீனில். ஒரு பக்கம் சாமி வேஷத்தில் வந்து எல்லாரும் வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதுடா அது, நம்ம குடும்பத்துலேருந்து எல்லாரும் வேஷம் கட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க, ஆனால் யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவபெருமான் பார்வதியா நம்ம சிவா பார்வதி வந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, பேருக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான பொருத்தமான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்து வேஷம் போட்டிருக்கீங்கன்னு ரகுராம் வந்து பாராட்டுறாங்க. அண்ணன் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, இந்த கெட்டப்பில் இருக்கிறப்ப என்கிட்ட காலிலலாம் விழுந்தெல்லாம் ஆசீர்வாதம்லாம் வாங்கக்கூடாது, மனசில் மரியாதை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் கரெக்டு தான், நீங்கள் ரெண்டு பேரும் தான் உண்மையான ஜோடிங்கன்னு சொல்லி ஜானகி அம்மாவையும் ரகுராமியும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. இதான் எங்களுக்கே தெரியுமேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை என்ன வேஷம் போடுறாருன்னு ஆவலோட இருக்கேங்கிற மாதிரி தான் ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. பத்மாலேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து நாரதர் கெட்டப் வந்து போட்டிருக்காரு நம்ம மணிவண்ணன். நாராயணா நாராயணங்கிற மாதிரி சொல்லிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சீனில் எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. நல்ல சரியான கெட்டப்பாக தான் போட்டிருக்கீங்க, நான் வந்து கலகம் பண்ண போகிறேன். இந்த கலகம் கடைசியில் வந்து சில பேர் மனசை வந்து மாற்றும், மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து அமையணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாற்ற போகிறீங்க? அதாவது மாற்றுறது தானே இவரோட வேலையே அப்படின்னு சிவபெருமான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம சிவா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. கரெக்ட், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இவர் என்ன குட்டி கலாட்டம் பண்ண போகிறாருன்னு தெரியலையேங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ரகுராம். நான் கல்யாணத்துக்கு ஏற்ற மாதிரி முடிவெல்லாம் எடுக்க போகிறேன், உனக்கு சம்மதமா இல்லை முன்கூட்டியே உனக்கு என்ன விருப்பம்னு சொல்லிவிடு, அதுக்கேற்ற மாதிரி நான் முடிவு எடுத்துக்கிறேன். ஏன்னா பஞ்சாயத்தில் நீ தானே போய் நின்றுட்டு வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் உனக்குன்னு எதுவுமே தரல, உன்னை கை விட்டுட்டோங்கிற மாதிரி சொல்கிற. அண்ணே அது அப்போ ஏதோ தப்பான முடிவு எடுத்துட்டேனே, மன்னிச்சிருண்ணே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லை உனக்கு வேணும்னா இப்பயே சொல்லு, அந்த முடிவை மாற்றிக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல.
உன்னோட முடிவு தானே இறுதியான முடிவு, நீ எப்பேற்பட்ட முடிவு எடுத்தாலும் நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரகுராம் வந்து சீனுக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணுறதாக ஜானகிட்ட சொன்ன விஷயத்த வந்து கேட்டுட்டாங்க. அதனால தான் பெருந்தன்மையாக வந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க பத்மா அந்த இடத்துல. இந்த முடிவை மாற்ற தான் கடவுளும் நம்ம நாரதர் கெட்டப்பில் இருக்கிற மணிவண்ணனும் போராட போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ஏய் வீட்டில் வேற யாரா வேஷம் போட்டுட்டு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ராமர் கெட்டப்பில் வந்து வராங்க. நம்ம சீனோ என்னடா இந்த கெட்டப்பில் வந்திருக்க, அதுவும் வனவாசத்துக்கு போகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இந்த கெட்டப் போட்டால் தானே எல்லாருக்கும் ஈஸியாக வந்து கனெக்டிவிட்டி ஆகும், அதனால தான் நான் இந்த கெட்டப்பில் வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது, சீதை எங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் சீதைக்காக தான் காத்துட்ருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சீனு வந்து நினைக்கிறாங்க. அதாவது சீதையாக வந்து மாயா தான் வேஷம் போடணுங்கிற மாதிரி மாயா கிட்ட ஏற்கனவே வந்து வம்படியாக வந்து சண்டை போட்டிருக்காங்க. நம்ம சீனோ, நீ நாளைக்கு என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, நான் ராமர் கெட்டப்பில் இருக்க போகிறேன், நீ சீதா கெட்டப்பில் தான் இருக்கணும் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், இப்போ நீ மட்டும் இந்த கெட்டப் போடலான்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட வந்து கொஞ்சம் கோச்சிக்கிட்ட மாதிரி பேசினோன்னே சரின்னு மாயாவும் வந்து அந்த இடத்துல வந்து வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி சரின்னு சொல்லிடுறாங்க. இது நம்பிக்கையில் தான் வந்து நம்ம சீனு வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி மாயா வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஏன் பக்கத்தில் நிற்க போகிறாங்கிற மாதிரி சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதிர் வந்து முருகர் கெட்டப்பில் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. ஐயனேங்கிற மாதிரி சிவாவை வந்து கும்பிட்றாங்க அந்த இடத்துல. ஏய் நான் உனக்கு ஐயன் இல்லைடா மாமா, நீங்கள் என்ன கெட்டப் போட்டிருக்கீங்க? சிவபெருமான் வேஷம். நான் என்ன கெட்டப் போட்டிருக்கேன்? முருகர் வேஷம். அப்போனா முருகனுக்கு தந்தை யாரு? ஐயனே ஈசனே நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை டேய் சூப்பர்ரா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடா சோளமாக வந்திருக்க, வள்ளியும் தேவானியும் எங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, அந்த வேலை இருக்காங்க, எனக்கு ரெண்டு ஜோடிப்பா ராமரே, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கதிர் வந்து செம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தேவானியா வள்ளியாவும் நம்ம மாயா தனம் வந்து வந்துடுறாங்க. இதை வந்து பார்த்தோன்னே வந்து சீனு வந்து ஆச்சரியப்படுறாங்க. அப்படியே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. மாயா நான் சொல்கிறப்பெல்லாம் நீ கேட்காமையே விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நான் நினச்சது நடந்துருச்சு, நீ நினச்சது நடந்துச்சா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கதிர் வந்து சீனுவை வந்து வம்பிழுக்கிறாங்க. மாயாவை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ நான் ஏய் சீதா யார்ரா அப்படின்னு சொல்லி பாட்டியிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சாருமதி தான் வந்து அந்த வேஷம் போட்டுட்டு அப்படியே வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சீனு எங்கே இருக்கிறாரோ அங்கே தானே சாருமதி நானும் அங்கே இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசினோன்னே, நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, என் மனசில் இருக்கிற முடிவை வந்து பார்த்தியா, அவங்கவுங்க ஜோடியாக வந்து நிற்கிறாங்க, இதுதான் கடவுள் போட்ட முடிச்சு போல இருக்குது. இருப்பினும் வந்து சீட்டு குலுக்கி பார்த்து தான் வந்து ஒரு முடிவுக்கு வந்து வர வைக்க போகிறாங்க. இது எல்லாத்தோட திட்டமும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாரதரோட திட்டம்தான். அதாவது மணிவண்ணன் தான் வந்து இது மாதிரி சர்ப்ரைஸாக ஒரு திட்டத்தை வந்து வச்சுருக்காங்க. ரகுராம் கிட்ட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சொல்ல போகிறாங்க. அது மாதிரி சூப்பரான சீன் காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஜானகி அம்மா வந்து அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க மாயா கிட்ட. உன் வாழ்க்கையில் நீ என்னென்னலாம் இழந்தேன்னு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இந்த குடும்பம் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு அம்புட்டு போராடி இருக்க, இது எல்லாம் நிஜம் சத்தியம். அப்படி இருக்கும்போது உங்கள் பெரியப்பா என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன முடிவு? கதிருக்கும் உனக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், எல்லாமே தலைகீழாக மாறிடுங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசுகிறாங்க.